Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல Neram Nalla Neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம Neram Nalla Neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக வாஸ்து சார்ந்த நம்முடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் பதிலளிப்பதற்காக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் ஜோதிடர் திரு சம்பத் சுப்பிரமணி அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
ஸோ சென்ற நிகழ்ச்சியில வந்து நம்ம அந்த உடல் ஆரோக்கியத்துக்கு வாஸ்து எந்த அளவுக்கு முக்கிய பங்காற்றுது, என்னென்ன விஷயங்கள் நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்னு ரொம்ப அற்புதமா சொல்லியிருந்தீங்க. நல்ல வரவேற்பு இருந்தது நேர்கள் மத்தியில. இன்றைய நிகழ்ச்சியில வந்து இந்த வீட்டுல நம்ம வைக்கக்கூடிய கிணறு அப்படிங்கிறது எந்த பகுதியில நம்ம வைக்கணும் வாஸ்து ரீதியாக?
நிச்சயமா வாஸ்து ரீதியாக ஒரு வீட்டில் நாம் கிணறு வைக்கிறோம் அப்படின்னா அது கிழக்கு பகுதியில் வடகிழக்கு மூலையில் அமைக்க வேண்டும்.
சரி.
இப்போ வடகிழக்கு மூலையில் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா வடக்கு பக்கம் அமைப்பாங்க. ஆனால் வடகிழக்கு மூலையை நம்ம எடுத்து அதில் கிழக்கு சார்ந்த கிணறுகளை அமைப்பது, சம்பு அமைப்பது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும்.
சரி.
அந்த மாதிரி அமைக்கும் பொழுது உடல் ஆரோக்கியம் ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்
அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஒரு வீட்டில் எப்பொழுதுமே கிழக்கு பகுதியில் வடகிழக்கு ஈசானிய பகுதியில் கிணறை வெட்டி கொள்ளுங்கள், அங்கே போர் வைங்கன்னு நம்ம சொல்கிறோம்.
ம் ம்
அது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வாஸ்து என்பது ஒரு உடல் வேறு ஒரு வீடு வேறு இல்லை.
ம் ம்
மனிதனுடைய உடம்பு தான் ஒரு வீடு என்றது நம்ம அடிக்கடிக்கு சொல்கிறோம்.
சரி.
அப்போது மனிதனுடைய உடம்பை சில பாகங்களாக பிரிக்கும் பொழுது அது வாஸ்துவில் ஈசானியம் என்பது தலைப்பகுதியை குறிக்கும்.
ம்
ஒரு மனிதனுக்கு தலையில் தான் கண் இருக்கு, கண்ணில் தான் அழுதா தண்ணி வருது. தலையில தான் வாய் இருக்கு, வாயில தான் உமிழ்நீர் வருது.
கண்டிப்பா.
தலையில தான் மூளை இருக்கு, மூளையில தான் ஒரு விதமான ஒரு திரவம் இருக்கு.
ம் ம்
ஸோ தலைப்பகுதியில் தான் எப்பொழுதுமே நீர் இருக்கிறது என்பதை நம் முன்னோர்கள் அப்பவே அறிந்து அந்த தலைப்பகுதியாக சொல்லக்கூடிய ஈசானியத்தில் கிணறை வைங்க, அங்கே தண்ணியை வைங்கன்னு சொல்கிறாங்க.
ம் ஓ.
ஸோ இந்த அளவுக்கு நுணுக்கமாக முன்னோர்கள் நிறைய விஷயத்தை நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க.
ம்
அதை தான் நாமும் இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈசான பகுதியில் சரியாக தண்ணி தொட்டி இருந்தால், சரியாக கிணறு இருந்தால் அவர்களுக்கு தலையில் இருக்கக்கூடிய ஐம்புலன்களும் சரியாக இயங்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
ம் சரி. இப்போ வந்து இந்த ஒரு ஒரு இடத்துக்கும் ஏற்ற மாதிரி இந்த நீர்மட்டம் சொல்லுவாங்க. இந்த இடத்துல நீர்மட்டம் இன்னைக்குமே வந்து கிராமப்புறங்கள்ல இந்த தேங்காய் வச்சு கண்டுபிடிக்கிற முறைகள்லாம் இருக்கு. இப்போ அந்த நீர்மட்டத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம கிணறு அமைக்கணுமா, இல்லை நீங்க சொல்லக்கூடிய அந்த வாஸ்துக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணுமா, அது எப்படி?
நிச்சயமாக ஒரு சில வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஈசானிய பகுதியில் தண்ணி வராது.
ம்
அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா வடமேற்கு பகுதியில் தான் கிணறு வரும்.
சரி.
வடமேற்கு பகுதியில் தான் வந்து ஓட ஓடும், வடமேற்கு பகுதியில் தான் நீர்மட்டம் இருக்கும்.
சரி.
அந்த இடத்துல அவங்க வடமேற்கில் அமைக்கலாமா? இப்போ ஈசானியத்தில் தண்ணியே வராத பட்சத்தில் வடமேற்கில் அமைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக அமைக்கக்கூடாது.
ஓ.
அவங்க என்ன பண்ணணும்னா அந்த இடத்தை தவிர்க்க வேண்டும்.
ம். ம்.
இல்லைன்னா அந்த வடமேற்கு என சொல்லக்கூடிய இடத்தை அவங்க இடத்துக்கு ஈசானியமாக வரா மாதிரி பில்டிங்கை தள்ளி கட்டணும்.
ஓ, சரி.
ஏன்னா ஒரு மனிதனுடைய உடம்பு தான் வாஸ்து நம்ம அடிக்கடிக்கு சொல்கிறோம்.
ம் ம்.
அப்போது உடலில் எந்தெந்த பாகங்கள் எங்கெங்கே இருக்கணுமோ அது அங்கங்கே இருக்கும் பொழுது தான் அவன் மனிதனாக முழுமையடைகிறான்.
சரி.
தலையில் இருக்கக்கூடிய ஒரு கண்ணோ காதோ மூக்கையோ தூக்கி நம்ம முதுகுலேயோ இல்லை கையிலையோ வைக்கும் பொழுது அவன் மனிதன் வேற உருவமாக மாறிவிடுகிறான். அப்போ கிணறு என்பது வடகிழக்கில் கிழக்கு மத்தியமத்திலோ கிழக்கிலோ இருக்கும் பொழுதுதான் அது சிறப்பை தரும்.
ம் ம். சரி.
நீங்கள் வடமேற்கில் தான் வந்து ஓட ஓடுது, நான் அங்கே வந்து ஒரு போர் போட போகிறேன், அங்கே வந்து ஒரு கிணறு வெட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய பெண் முதல் பாதிக்கப்படுவார்கள், மன ரீதியாக பாதிக்கப்படுவார்கள்.
ஓ. ம்.
அவர்கள் வாழ்க்கையில் அனைத்தையும் இழந்து பொருளாதாரத்தில் மிகப்பெரிய நஷ்டத்தை வந்து போய் அடையிறாங்க.
சந்திப்பாங்க. ம்.
அவங்க வாழற வீடே முதல்ல ஜப்தி ஆயிடும், அரசாங்கத்தால் ஜப்தி செய்யப்படும்.
ஓ. ம்.
சரி, அரசாங்கத்தால் ஜப்தி செய்யப்படும் மட்டும் அல்லாது அவர்கள் வீட்டில் பசங்க மிகப்பெரிய மன ரீதியான பாதிப்பை சந்திப்பாங்க.
ம்.
இந்த வடக்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிணறோ ஒரு போர்வெல்லோ என்ன செய்யுது ஒரு மனிதனு கேட்டீங்கன்னா, ஏன்னா அதுதான் அந்த காற்று மூளை என சொல்றோம், மனசும் சொல்றோம். அந்த இடத்தில் நீங்கள் போய் பள்ளம் பறிக்கும் பொழுது அந்த இடத்தில் மனது கெட்டு விடுகிறது.
ம்.
அந்த வீட்டில் வாழ்பவர்கள் மன ரீதியாக பாதிக்கப்படுறாங்க.
ம்.
தொடர்ந்து கோர்ட் கேஸு, வம்பு வழக்கு, பொருளாதார மிகப்பெரிய இழப்பு என்ற வாழ்க்கையில் ஏன் வாழ வேண்டும், ஏன் இந்த பிறவி என்று ஒரு முக்தி நிலைக்கு போகக்கூடிய அளவுக்கு அந்த மனிதன் வந்து வாழ்க்கையை வெறுத்து வாழ்வான்.
சரி.
அப்போ மனசு என சொல்லக்கூடிய வடக்கும் மேற்கும் சேரக்கூடிய அந்த காற்று மூலியில் நாம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு பள்ளம், அந்த பள்ளம் என்ன செய்யுதுன்னா ஒரு மனதனை மனதளவில் கெடுத்து விடுகிறது.
ம். ஓ.
பசங்களை வெளிநாட்டை அனுப்பிச்சிடுவாங்க. சில பேர் வடமேற்குல கிணறு இருக்கு, வடமேற்குல போர்வெல் இருக்கு, வடமேற்குல வந்து தொட்டி இருக்குன்னா அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா நிச்சயமா பசங்க வெளிநாடு போயிடுவாங்க.
ம். ஓ.
வெளிநாடு போகாத பட்சத்தில் இங்கே இருக்காங்க அப்படின்னா மன ரீதியாக ஸ்ட்ரெஸ்ஸோடைய உச்சத்துக்கு போயிடுவாங்க.
ம். போயிடுவாங்க. ஓகே.
அது மட்டும் அல்லாமல் அவர்கள் வீட்டில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு கால் முட்டியில தீராத பிரச்சனையை கொடுத்து விடும்.
ம்.
நிறைய மருத்துவத்தை போய் பார்ப்பாங்க, நிறைய ஹாஸ்பிட்டல் செலவு செய்வாங்க. எதுலேயுமே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிலையான ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்காது.
ஏன்னா வடக்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய இடம் வடமேற்கு மூலை, அது மனசுல போய் பள்ளம் எடுத்துட்டா என்ன ஆகும்? மன ரீதியாக டிஸ்டர்ப் ஆயிடுறாங்க இல்லையா?
ம் ம்
அப்போ இந்த மன ரீதியான டிஸ்டர்புக்கு அவங்களுக்கு எது பரிகாரம்னு நம்ம சொல்ல முடியும்?
ம்
என்ன சொல்ல முடியும்? எந்த ஆலயத்துக்கு போகிறாலும் அவங்களுக்கு என்ன செஞ்சாலும் அவங்க டிஸ்டர்ப், வீட்டுக்கு வந்தாங்கன்னா டிஸ்டர்ப் ஆயிடுவாங்க, வீட்டை விட்டு வெளியே போனாங்கன்னா நல்லா இருப்பாங்க.
ம் சரி. ம்
அப்போது ஒவ்வொருத்தவரும் தன்னுடைய வீட்டில் வடக்கும் மேற்கும் சேரக்கூடிய மூலை சில இடத்துல பார்த்தீங்கன்னா கிணறு இருக்காது.
ஆமா.
ஆனால் வடமேற்கு மூலையில் போரே இல்லை சார், வடமேற்கு மூலையில் கிணறே இல்லை, ஆனால் எனக்கு மன ரீதியாக எங்கள் வீட்டில் டிஸ்டர்ப் இருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்க வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா வடக்கு மேற்கும் சேரக்கூடிய இடம் டவுனாக இருக்கும்.
ஓ சரி.
லைட்டாக சின்ன ஒரு செடி வச்சுருப்பாங்க, சின்னதாக லைட்டாக அந்த இடத்துல மட்டும் மண் தரையாக இருக்கும், மற்ற இடத்துலலாம் சிமெண்ட் போட்டு மூடியிருப்பாங்க.
ம் ம்
அந்த சின்ன அரடி பள்ளமே ஒரு மனுஷனை மனதளவில் பாதிக்கும்.
சரி.
அரசாங்கத்திற்கு எதிராக இவர்கள் ஏதாவது ஒரு செயலை செய்து மாட்டிக்கொள்கிற மாதிரி ஒரு விஷயம் அமைந்துவிடும். இப்போ ஒரு லோன் வாங்குவாங்க, கட்ட முடியாது.
ம் ஓ.
வடமேற்கில் பள்ளம் இருக்குது, வடமேற்கில் டவுன் இருக்குன்னா ஒரு லோன் வாங்குவாங்க, அதை திருப்பி கரெக்டாக ரீபே பண்ண முடியாது, செய்யவே முடியாது அவங்களால.
ம் ம்
மீறி அந்த லோனை கரெக்டாக கட்டிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டில் வேற ஏதாவது ஒரு இஷ்யூஸ் வந்துடும்.
ம் ஓகே.
இது இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பர் டாக்குமெண்ட் இல்லாத இடம், இல்லை கோவில் இடத்த வாங்கி டாக்குமெண்ட் பண்ணது, அந்த மாதிரி இஷ்யூஸ், அரசாங்கத்துக்கு எதிரான இஷ்யூஸ் கண்டிப்பாக வந்துடும்.
ம் ஓ.
ஸோ வடக்கும் மேற்கும் சேரக்கூடிய இடத்தில் தண்ணி போகுது, ஈசானியம் என சொல்லக்கூடிய வடகிழக்கு பகுதியில் தண்ணி வரலை.
ம்
இப்போ நான் வடமேற்கு மூலையில தான் போர் போட்டு ஆகணும், வேற வழியே இல்லைன்னா அந்த மாதிரி இடங்களை தவிர்க்க வேண்டும்.
சரி.
அது மனிதன் வாழ்வதற்கு உகந்ததான அல்ல.
ஓ.
அந்த இடம், அந்த வடமேற்கை உங்களுக்கு ஈசானிய பகுதியாக வர அளவுக்கு நீங்கள் வீட்டை பின்னாடி பேக் சைடு தள்ளி கட்டும் பொழுது அந்த வடமேற்கு அந்த வீட்டுக்கு வடகிழக்காக மாறிவிடும்.
சரி. வீட்டில் கிணறு எந்த பகுதியில் இருக்கக்கூடாது அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது இந்த வடமேற்கை வந்து கண்டிப்பாக தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பில்டிங்கை கொஞ்சம் தள்ளி கட்டணும்ன்ற மாதிரியான விஷயங்கள். ஏற்கனவே வீடு இருக்கு, வடமேற்குல கிணறு இருக்கு, இதை எங்களால் தவிர்க்கவே முடியலன்னா எங்களுக்கு என்னதான் சார் தீர்வு?
அந்த மாதிரியான இடங்களை கமர்ஷியல் இடமா மாற்றிக்கணும்.
ஓ.
அதாவது ஏற்றுமதி இறக்குமதி, இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டு, கொரியர் ஆஃபீஸு, இந்த மாதிரி இடங்களை மாற்றிக்கணும், வேற வழியே கிடையாது.
ம்
அதுக்கு அது சிறந்த இடமாக மாறிவிடும்.
சரி.
ஏன்னா வடமேற்கு மூலை பாதிக்கப்பட்டால், காற்று மூலை பாதிக்கப்பட்டால் அந்நிய தொடர்புகள் ஏற்படும்.
ம்
அந்நிய பாஷை பேசுகிறவங்க, வெளிநாடு சம்மந்தப்பட்ட வர்த்தகம் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க, அது அதுக்குண்டான இடமாக மாற்றிக்கொள்ளலாம்.
ம் ஓ.
ஆனால் ஒரு சராசரியாக ஒரு மனிதன் குடும்பமாக வாழ்வதற்கு அந்த இடத்தை தவிர்த்தே ஆக வேண்டும். வேற காரணம் இல்லை, கிடையாது.
வேற வழியே இல்லை. சரி.
மீறி வேற வழியே இல்லை சார், அந்த இடத்தை நான் தவிர்த்து தான் ஆக வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆனால் அந்த இடத்துல இருந்து என்னால் வெளியே வர முடியல, நான் வெளியே வரணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் வெளியே வர முடியல, நான் எவ்வளோ முயற்சி செய்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒன்றா நம்ம
ம் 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 ம்
அரியலூரில் கலிய பெருமாள் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது.
சரி.
அந்த கலிய பெருமாள், அரியலூர் கலிய பெருமாளை போய் பார்த்துட்டு வந்தாங்கன்னா, இந்த மாதிரி வடமேற்கு மூலை, வடமேற்கில் ஏதோ தவறு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அது கிணறாக இருக்கலாம், பள்ளமாக இருக்கலாம், அந்த வீட்டிலிருந்து வெளியே வருவதற்குண்டான ஒரு வழி அவர்களுக்கு கிடைக்கும்.
ம் ம் சரி, சிறப்பு. இப்போ வேற என்னென்ன திசைகள்ல கிணறு வந்து நம்ம தவிர்க்கிறது நலமாக இருக்கும்?
தென்மேற்கு மூலையில் அவசியம் தவிர்க்க வேண்டும்.
சரி.
தென்மேற்கு மூலையில் ஒரு கிணறு வருது அப்படின்னா அது கணவனையும் மனைவியும் பிரித்து விடும்.
ஓ.
இப்போ வடமேற்கு மூலையும் கணவனும் மனைவியும் பிரிக்கும்.
ம்
வடமேற்கு மூலை கொடுக்கக்கூடிய பலன்கள் வேறு, தென்மேற்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் வேறு.
ம்
இப்போ வடமேற்கு அப்படின்னா நம்ம வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா, கணவனும் மனைவியும் இருப்பாங்க, ஆனால் பிரிஞ்சிருப்பாங்க.
ம்
இதில் கணவன் இல்லை மனைவி யாருன்னா ஒருத்தர் இருக்கவே மாட்டாங்க.
ஓ.
தென்மேற்கு என்பது இரண்டுமே பிரிவை சொல்லும்.
ம்
இது உயிருடன் இருப்பாங்க, பிரிந்து வாழ்வார்கள், டிவோர்ஸ். அதில் வந்து விதோஷம் சொல்லும்.
ம் ம்
அது வந்து என்ன பண்ணும்னா டோட்டலாகவே ஒரு ஆளை வந்து எடுத்துரும்.
சரி.
ஸோ தென்மேற்கு என்பது ஒரு கணவனும் மனைவியும் வாழ்ந்து அடுத்த சந்ததிகளை உருவாக்கக்கூடிய ஒரு இடமா நம்ம பார்க்குறோம்.
சரி.
அடுத்த வாரிசு எங்கேருந்து உருவாகுதுன்னா தென்மேற்குலேருந்து தான் உருவாகுது.
சரி.
இப்போது தென்மேற்கு ரூமையே நம்ம வந்து மாஸ்டர் பெட்ரூமாக போடுறோம் அப்படின்னா, ஒரு விதையை மண்ணில் போட்டால் தான் அது வந்து மரமாக முளைக்கும், காய காய்க்கும்.
ம்
அப்போது வடகிழக்கை ஈசானியத்தை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஜனம் மூலையும் சொல்கிறோம். தென்கிழக்கை வந்து நம்ம வந்து அக்னி மூலையும் சொல்கிறோம்.
ம் ம்
வடமேற்கை காற்று மூலையும் சொல்கிறோம். தென்மேற்கை நிலம் சொல்கிறோம்.
ம்
பஞ்சபூதத்தில் நிலம், நீர், காற்று, நெருப்புன்னு சொல்லக்கூடிய நிலம் என்பதை நம்ம தென்மேற்கு சொல்கிறோம்.
ம் ம்
விதை எதில் போடுவோம்? நிலத்துல தான் போடுவோம். நிலத்துல போட்டால் தான் அது மரமாகும், அது காய் காய்க்கும். அப்போ இங்கே விதை என்று சொல்லுவதை ஒரு மனிதன் அடுத்த வாரிசை உண்டு செய்யக்கூடிய விதையாக அங்கே நம்ம பார்க்குறோம்.
ம்
அந்த தென்மேற்கு என்ன சொல்லக்கூடிய அந்த இடத்தை, அந்த நிலத்தில் நம் அடுத்த வாரிசை உருவாக்கி அடுத்த சந்ததியை உருவாக்கக்கூடிய இடத்துல நீங்கள் ஒரு பள்ளத்தை வெட்டிட்டீங்கன்னு வைங்களேன், அது கணவனையும் மனைவியும் பிரித்து விடும்.
ம் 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 ஓ.
யாருன்னா ஒருத்தர் இருப்பாங்க, ஒருத்தவங்க இருக்க மாட்டாங்க.
ம்
நீங்கள் இந்த தென்மேற்கு பள்ளமாக இருக்கக்கூடிய வீடு, தென்மேற்கில் கிணறு இருக்கக்கூடிய வீடு, தென்மேற்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தவறு இருக்கிற வீட்டில் எங்கே போய் பார்த்தாலும் அங்கே அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய கணவன் மனைவி கூட ஒன்று கணவருடைய அம்மா இல்லை மனைவியுடைய அம்மா விதவா வாழ்ந்துட்டு இருப்பாங்க.
ம் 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 ஓ.
இயற்கையாகவே அவர்கள் அந்த வீட்டில் வாழ்வாங்க.
ம்
இப்போ தென்மேற்கில் தப்பு இருக்குன்னா அந்த வீட்டில் ஒரு விதோஸ் இருப்பாங்க.
ஓ.
அப்படி இல்லை சார், விதோவே யாருமே இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பொருளாதாரத்தில் மிகப்பெரிய சரிவு ஏற்பட்டு அவங்களுடைய மாங்கல்யத்தை கூட வச்சு அடகு வச்சு வாழக்கூடிய சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணிடும்.
ம் கிரியேட் பண்ணும். ஓ.
இல்லைன்னா கணவனுக்கு உயிருக்கு ஆபத்து வரப்போகுது என்பதை இந்த பிரபஞ்சம் முன்கூட்டியே என்ன பண்ணியிருக்குன்னா, கரெக்டாக அந்த தென்மேற்கு பாதிப்பை அந்த மனைவிக்கும் கணவனுக்கும் சண்டை வர வச்சு கோவத்தில் அந்த மனைவி என்ன பண்ணுவாங்கன்னா, உன் கூட நான் வாழவே மாட்டேன்னு தாலியை கழட்டி கடாசிடுவாங்க.
ம் ம். ஓ,
ஆனால் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க.
சரி.
அந்த தாலி இல்லாத வாழக்கூடிய இடத்தை வந்து தென்மேற்குன்னு சொல்கிறோம்.
ஓ.
கணவனுடைய உயிருக்கு ஆபத்து என்பது தெரியாமலே மனைவி என்ன பண்ணுறாங்கன்னா அந்த தாலியை கழட்டி வச்சிடுறாங்க.
ம் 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 ம்.
இப்போ கணவனுடைய உயிர் அங்கே தப்பிக்குது.
புரியுது.
ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்களை நம்ம உற்று நோக்கி பார்க்கும்பொழுது வாஸ்துவில் இருக்கக்கூடிய நிறைய விஷயத்தை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.
ம் ம்
அப்போ தென்மேற்கில் தவறு இருந்தால் ஒன்று கணவனோ மனைவியோ யாரோ ஒருத்தருக்கு ஆபத்து உண்டு.
ம் ம்
இல்லை ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்காங்க அப்படின்னா அவங்க வீட்டில் மனைவியோடைய அம்மாவோ இல்லை கணவருடைய அம்மாவோ விதோவோ இருப்பாங்க.
ம் ம்.
அந்த இடம் அவர்களை எடுத்துக்கொள்கிறது.
புரியுது. ம்.
இல்லை என்றால் தாலியை கூட அடமானம் வைக்கக்கூடிய அளவுக்கு கஷ்டத்தை கொடுத்து விடுகிறது.
சரி,
இல்லைன்னா கணவன் மீது கோவப்பட்டு தாலியை தூக்கி போட்டு அதே இடத்தில் வாழும்போது அந்த இடம் அவர்களை ஆட்டோமேட்டிக்காக அது பரிகாரமாக மாற்றிக்கொள்கிறது என்பதை நாம் பார்த்துக்கொள்கிறோம்.
மாற்றிக்கொள். சரி சார். ஒரு சில இடங்கள்ல இந்த கிணறை வந்து மூடிடுவாங்க.
ம் ம்
இல்லைன்னா கிணறு மூடி இருக்கக்கூடிய நிலம் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியாது. ஸோ இதுல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன?
கிணறை வந்து நிச்சயமாக வந்து நிறைய பேர் வந்து கிணறை மூடலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க.
ம்.
கிணறை வந்து நான் வீட்டில் வச்சுருக்கேன், அதை வந்து கிணறை மூடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, தண்ணியை மூடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சில பேர் சொன்னாலும் கூட இருக்கக்கூடாத இடத்தில் கிணறு இருந்தால் மூடியே ஆக வேண்டும்.
ஓ, சரி.
இப்போது ஒரு கிணறு வந்து தென்மேற்கில் இருக்குன்னா அதை மூடிதான் ஆக வேண்டும். மூடவில்லை என்றால் அந்த ஜாதகருடைய வாழ்க்கையை தொலைத்து அவர் சன்னியாசியாவோ சாமியாராவோ போயிடுவார்.
ம்.
இப்போ ஆன்மீகத்தில் ஒருவர் அதிகமாக போறார் அப்படின்னா ரெண்டு விஷயம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எல்லா செல்வங்களும் இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், அவர் ஆன்மீகத்தை ப்ரொஃபஷ்னலாக போவார்.
சரி.
ப்ரொஃபஷ்னலாக போகாத விரக்தியின் உச்சத்தில் போகிறவங்க எல்லார் வீட்லையுமே தென்மேற்கு நிச்சயமாக பாதிச்சிருக்கும்.
ஓ.
நீங்கள் ஒரு ஆசிரமத்துக்கு போனாலும் சரி, ஒரு எந்த ஒரு ஆன்மீகத்தில் உச்சத்தில் இருப்பவர்களுடைய வீட்டுக்கு போனாலும் சரி, அங்கே ஒரு தென்மேற்கு பாதிப்பை நீங்கள் பார்க்க முடியும்.
ஓ.
அதனால தான் சொல்கிறோம், இருக்கக்கூடாத இடத்தில் கிணறு இருக்கும்போது அதை நீங்கள் நிச்சயமாக மூடியே தீர வேண்டும்.
ம். சரி
கிணறு நாங்கள் மூட மாட்டோம் அப்படின்லாம் சொல்லக்கூடாது, அதை மூடிடணும். அப்போதான் அடுத்த சந்ததிகள் நம்மளுடைய பசங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும்.
சரி சரி. இப்போ இந்த கிணறு மூடினதுக்கு அப்புறம் அது மேல பில்டிங் எழுப்புறாங்கல்ல, அது பண்ணலாமா சார்?
ஆமாம், தாராளமாக செய்யலாம், தாராளமாக செய்யலாம்.
செய்யலாம். ம்.
கிணறு நீங்கள் ப்ராப்பராக மூடிட்டீங்கன்னா அந்த இடத்தில் நீங்கள் கட்டிடம் கட்டலாம்.
சரி சரி. இப்போ இந்த கிணறு அமைப்பதற்கான சிறப்பான திசை அப்படின்னா நீங்க எதை சஜஸ்ட் பண்ணுவீங்க?
ஒரே திசை தான். மனிதனுக்கு தலையில் மட்டும்தான் நீர் உள்ளது.
சரி
அப்போ வடகிழக்கு மூலையில் மட்டும்தான் நாம் கிணறை அமைக்க வேண்டும். அந்த வடகிழக்கிலும் கிழக்கு பகுதியில் அமைப்பது ஒரு சிறப்பை தரும்.
சரி. இப்போ வீட்டில் கிணறு இருந்தா இந்த விஷயங்கள்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். ஒருவேளை இப்போ இந்த ஃபிளாட் சிஸ்டம்ல இருக்காங்க, கிணறே இல்லைன்னா அந்த நீர்நிலைன்னு எடுத்துக்கும் போது எதை நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும்?
அந்த ஃப்ளாட் சிஸ்டம்னு எடுத்துக்கும் போது அந்த ஃப்ளாட்டில் போர் போட்டிருக்க இடத்த பார்க்கணும். ஏன்னா போர் பூமிக்கு அடியில் தானே போடுறாங்க.
சரி. ம் ம்.
ஸோ அந்த போர் போட்டிருக்கிற இடம் தென்மேற்காவோ வடமேற்காவோ தென்கிழக்கிலேயோ இருக்கக்கூடாது. வடகிழக்கில் போர் போட்டிருக்கணும் என்பதை நாம் கரெக்டாக பார்த்துக்கணும்.
சரி.
அதில் ரொம்ப முக்கியமாக இருக்கணும்.
இதில் காம்ப்ரமைஸ்லாம் ஒன்றும் கிடையாது, பரிகாரம்லாம் ஒன்றும் கிடையாது.
ஒன்றும் கிடையாது.
அதுக்குண்டான பாதிப்புகளை அனுபவித்தே ஆக வேண்டும்.
சரி, சிறப்பு சார். நம்ம இப்போ வந்து நீங்க வருடா வருடம் வந்து இந்த திருவிழா வந்து கண்டக்ட் பண்றீங்க. பொதுவாக வந்து இந்த ஊர் ஜனங்கள்லாம் கூடி இயல்பா நடக்கக்கூடிய ஒரு திருவிழாவை பார்த்துருக்கோம். இப்போ நீங்க ஒரு திருவிழாவை கண்டக்ட் பண்றீங்க. ஸோ இந்த வருஷம் நீங்க பண்ணக்கூடிய அந்த திருவிழா பத்தி சொல்லுங்களேன்.
நிச்சயமா மேடம், வருடம் வருடம் நம்ம வந்து இந்த திருவிழா பண்ணிட்டு இருக்கோம். இது உலக மக்கள் நன்மைக்காக பண்ணக்கூடிய ஒரு திருவிழா.
ஓ.
இந்த வருடம் வந்து ஏப்ரல் 28 28/4/2025 அன்று இங்கே இது நடக்குது.
ம்
சென்னை பெரும்பாக்கத்தில் இருக்கக்கூடிய இந்திரா நகர் அப்படின்ற ஒரு பகுதியில் வெற்றிவேல் முருகன் கோவில்.
ம். சரி.
சென்னை தாம்பரம் பக்கத்தில் மேடவாக்கம், மேடவாக்கம் பக்கத்தில் பெரும்பாக்கம்னு ஒரு ஊர். அந்த பெரும்பாக்கத்தில் இந்திரா நகர்ன்ற ஒரு பகுதியில்
ம் ம்.
இந்திரா நகரில் வெற்றிவேல் முருகன் கோவில் அது நடக்குது. சத்ரு சம்ஹார யாகம் சொல்கிறோம். சத்ருன்னா எதிரிகளை அழிப்பதல்ல, ஒரு மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடிய சத்ரு குணத்தை அழிப்பது.
ஓகே. ஆ. ஓ.
நம்மளுக்குள்ள ஈகோஸ்டிக்னு ஒன்று இருக்கும். அந்த ஈகோ தான் ஒரு மனிதனை டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா கீழே தள்ளிடும்.
ம் ம்.
எவ்வளோ பெரிய உச்சியில் இருந்தாலும் அந்த ஈகோ என்ன பண்ணினா ஒரு மனிதனை வீழ்ச்சி அடைய செய்யும்.
சரி.
அந்த ஈகோன்ற ஒரு விஷயத்தை தூக்கி எறிவதற்குண்டான அந்த யாகத்தை வளர்த்து இறைவன் கிட்ட அனைவருமே சரணாகதி அடைந்து அந்த யாகத்தை சிறப்பாக வருஷம் வருஷம் பண்ணுறோம்.
ஓகே.
அது முடிஞ்சதும் மிளகாய்த்தூளை முருக பக்தருக்கு அபிஷேகம் நடக்கும்.
ஓகே. ஓ.
வெறும் மிளகாய்த்தூளில் அபிஷேகம் நடக்கும்.
ஓ. ம்
அது முடிந்தது பிறகு அந்த முருகருக்கு அந்த தேர் இழுப்பது, காவடி ஏற்றம்லாம் நடக்கும். முடிஞ்சதும் மகா பிரசாதங்கள் வழங்கப்படும். பல பிரச்சனை, கல்வி தடை, செய்வினை பிரச்சனை, திருமண தடை, சொத்து விவகாரங்கள் இருப்பவர்களுக்கு இறைவனால் ஆசிரியக்கப்பட்ட ஒரு பிரசாதம் வழங்கப்படும்.
ம் ம். சரி.
அதை வாங்கிட்டு போகும்போது பெரிய மாற்றங்கள் நிகழும். இது எப்படி இவ்வளோ பெருசாச்சுன்னா, ஒவ்வொரு வருஷமும் வரவங்களுடைய லைஃப் நிறைய சேஞ்சஸ்.
ஓ.
அவங்க போய் 10 பேரை 100 பேரை கூப்பிட்டு வந்துடுறாங்க.
கூட்டிட்டு வருவாங்க.
அப்படி கூட்டிகிட்டு வந்து இப்போ எங்களால் கூட்டமே கண்ட்ரோல் பண்ண முடியல. அவ்வளோ கூட்டங்கள் நாங்கள் வருஷம் வருஷம் மேனேஜ் பண்ணுறோம்.
சரி. இப்போ நம்ம பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம்லாம் பார்த்துருக்கோம். அது மிளகாய் தூள் அபிஷேகம் கடவுளுக்கு நம்ம பண்ணும்போது அது எது எப்படி என்ன என்ன சிறப்பு அதுல?
நிச்சயமா மேடம், ஒரு மனிதனுடைய கர்ம வினையை முருகன் இன்னொரு பக்தர் மூலியமா வாங்கிக்கிறார்.
ஓ.
அவர் இறைவனுடைய தாத்பரியமே என்னன்னா, ஒரே நேரத்தில் ஒரே விஷயத்தை 2 பேருக்கு கொடுக்க முடியாது.
ம்
ஒருத்தவங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கணும்னா இன்னொருத்தவங்களுக்கு தீய விஷயம் நடக்கும்.
ம்.
இப்போ ஒரு வீடு Vastu இல்லாமல் இருக்கு, அந்த வீட்டிலிருந்து ஒருத்தர் வெளியே போறாருன்னா அவருக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு.
சரி. ம்.
அந்த வீட்டுக்கு ஒருத்தர் குடி வர்றாருன்னா அவருக்கு பேட் டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
சரி.
அப்போது இதுதான் நம்ம எடுத்துக்கணும். ஒரு ஒரு இந்த உலகத்தில் நார்த்தில் ஒரு குழந்தை பிறகுதுன்னா சவுத்தில் ஒரு குழந்தை இறக்கும், நார்த்தில் ஒருத்தருக்கு மேரேஜ் ஆகுதுன்னா சவுத்தில் ஒருத்தருக்கு டிவோர்ஸ் ஆகும்.
ம் ம்.
அப்போது அப்படி இருந்தால் தான் இந்த உலகம் பேலன்ஸாக இயங்கும் இல்லையா? அப்போது அந்த மிளகாய்த்தூள் எரிச்சலை முருகப்பெருமான் ஒரு பக்தர் மூலியமா என்ன பண்ணிடுறாருன்னா மொத்தத்தையும் வாங்கிக்கிறார்.
சரி. ஓ.
வாங்கிட்டு கொடுத்தவங்களுக்கு நல்லது கொடுக்குறார். இப்போ ஒருத்தர் பிரச்சனையை அனுபவிக்கணும் அப்படின்னா அவர் பிரச்சனையிலிருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அப்போ அந்த பிரச்சனையை வேற ஒருத்தர் அனுபவிக்கணும்.
ம். சரி.
அதை தான் முருகர் என்ன பண்றாருன்னா அந்த மிளகாய்த்தூளை பக்தர்களுக்காக வாங்கி கொள்கிறார். அந்த எரிச்சலை பக்தர்களுக்காக முருக பக்தர் மூலியமா வாங்கிக்கிறார்.
சரி. சரி.
வருஷம் வருஷம் ரொம்ப சிறப்பாக நடக்கும்.
சரி. இப்போ இந்த திருவிழால கலந்துக்கக்கூடிய பக்தர்கள் அவங்களுடைய கான்ட்ரிபியூஷனா என்ன இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நிச்சயமா வந்து முதல் விஷயம் ஒத்துழைக்கணும் கூட்டத்தில்.
ம்.
ரெண்டாவது வந்து மிளகாய்த்தூள் எடுத்துகிட்டு வரவங்க ஒரு 50 கிராம் மிளகாய்த்தூள், அவங்க வீட்டில் சுபகாரியம் நடக்கணும்னு நினச்சாங்கன்னா மஞ்சள் கலர் ஜாக்கெட் பிட்டை ஒரு சில்வர் கண்டெய்னரில் அடைச்சி எடுத்துகிட்டு வரலாம்.
சரி. ம். ம். ம்.
ஒரு 7 நாளைக்கு முன்னாடியே வீட்டில் வச்சு வழிபட்டு எடுத்துகிட்டு வரலாம். ஒரு சில்வர் கண்டெய்னரில் 50 கிராம் மிளகாய் தூளை வச்சு அது மேலே மஞ்சள் கலர் ஜாக்கெட் வச்சு நூல் சுற்றிடணும்.
சரி. ம்.
வீட்டில் காலை மாலையும் பூஜை செய்யணும். இல்லை சார் எனக்கு கோர்ட்டு கேஸ் இருக்குது, பணம் வெளியே பெரிய லெவலில் லாக் ஆயிடுச்சுன்னா சிகப்பு கலர் ஜாக்கெட் பீட்டை சுற்றி எடுத்துகிட்டு வரலாம்.
சரி. சரி.
சார் எனக்கு முக்தி வேணும், ஞானம் வேணும், ஜோதிடத்தில் பெரிய ஆள் ஆகணும், Vastu வில் பெரிய ஆள் ஆகணும், எனக்கு நல்ல குரு கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க வெள்ளை கலர் ஜாக்கெட் பீட்டை அந்த கண்டெய்னர் பாக்ஸில் மேலே வச்சு மூடி எடுத்துகிட்டு வருவது மிகப்பெரிய சிறப்பை தரும்.
ம்.
அங்கே மிளகாய்த்தூள் எடுத்துகிட்டு வந்து சேர்த்துட்டாங்கன்னா அந்த மிளகாய்த்தூள் முருக பக்தருக்கு அபிஷேகம் நடக்கும்.
சரி.
அபிஷேகம் நடந்த பிறகு ஒரு மகா பிரசாதம் வழங்கப்படும். அதை வாங்கி செல்லும் பொழுது பெரிய மாற்றத்தை அந்த மிளகாய்த்தூள் எடுத்துகிட்டு வந்தவங்க நிச்சயமாக அடைவார்கள்.
ம். சரி. அதே மாதிரி இந்த பொருளாதாரம் அப்படின்னு எடுத்துக்கும் போது எல்லாருக்குமே இந்த தொழில் நல்லா சிறந்து அமையணும் அப்படின்னு நினைப்பாங்க. நல்ல ஒரு வேலை கிடைக்கணும், இருக்கிற வேலையில பிரச்சனை வரக்கூடாது, காரு வாங்கணும், வீடு வாங்கணும், இந்த மாதிரியான ஆசை கனவுகள் இருப்பாங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணலாம்?
நிச்சயமா இவங்க எல்லாருமே திருவிழாக்கு முன்னாடி 1 வீக் நான்வெஜ் விட்டுறணும், திருவிழாக்கு பின்னாடியும் ஒரு 1 வீக் நான்வெஜ்ஜை விட்டுறணும்.
நான்வெஜ் விட்டுரும்.
ரெண்டுத்தையும் விட்டுட்டு அந்த சத்ரு சம்ஹார யாகத்தில் வந்து கலந்து கொண்டு முடிவாக மகா பிரசாதம் வழங்கப்படும் வரை அதில் கலந்து கொண்டு சென்றார்கள் என்றால் நிச்சயமாக அவர்களுக்கு இம்மிடியட்டாக ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
சரி, சிறப்பு சார். ஸோ இந்த வாரம் எங்களுக்காக ஜோதிட ரகசியம் என்ன சொல்ல போறீங்க?
ஜோதிட ரகசியம் நிச்சயமா ஒரு நட்சத்திரத்தில் ஒவ்வொருத்தரும் பிறப்பாங்க.
சரி.
12 ராசிகள் இருக்கு, 27 நட்சத்திரங்கள் இருக்கு.
நட்சத்திரங்கள்.
யார் யார்கள் எந்தெந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்களோ அவங்க பிறந்த நட்சத்திரத்திலிருந்து 8வது நட்சத்திரமாக ஒருவர் அவங்க வாழ்க்கையில வந்து சம்மந்தப்படுவாங்க.
ஓ
கணவனாக வரலாம், மனைவியாக வரலாம், நண்பராக வரலாம், இல்லை வேலை செய்யக்கூடிய மெய்டாக வரலாம்.
ஓ,
அந்த 8வது நட்சத்திரம் தான் இவர்களுக்கு கடவுள்.
அப்படியா?
ஆமா, அனைவருமே அதை கொஞ்சம் செக் பண்ணி பார்க்கணும்.
ஓ,
உங்களை சுத்தி இருக்கக்கூடிய இப்போ மகம் நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறக்கிறாங்க அப்படின்னா அனுஷ நட்சத்திரத்துல நிச்சயமா அவங்க வீட்டுல ஒரு ஆள் வருவாங்க. அவங்க லைஃப்ல ஒருத்தவங்க வந்தே போவாங்க.
சரி.
அந்த அனுஷ நட்சத்திரத்தால பெரிய யோகமும் கிடைக்கலாம், பெரிய வீழ்ச்சியும் கிடைக்கலாம்.
ஓ, அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
ஒன்று கிடைச்சா ஹை லெவல் யோகமா இருக்கும், இல்லை ஹை லெவல் பிரச்சனையா இருக்கும்.
ஆஹா,
ஏன்னா 8 என்பது தான் இறைவனாக பாவிக்கப்படக்கூடிய ஒரு இடமா நாங்கள் பார்க்குறோம்.
சரி.
அப்போது நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறீங்களோ அந்த நட்சத்திரத்துக்கு 8வது நட்சத்திரம் யார் உங்களை நாடி வராங்களோ, யார் உங்க கூட டிராவல் ஆகி கொண்டு இருக்கிறாங்களோ அவர்கள் மூலியமாக நீங்கள் பெரிய யோகத்தையும் அடையலாம், பெரிய வீழ்ச்சியும் அடையலாம்.
ம்.
அந்த இடத்தில் சில சுதாரிப்புகள் வேண்டும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
சரி.
இதை வாட்ச் பண்ணி பார்த்தாங்கன்னா எல்லாருக்குமே கொஞ்சம் ஷாக்கிங்காகவே இருக்கும்.
ஓகே.
ஏன்னா அந்த 8வது நட்சத்திரம் சம்மந்தப்படாமல் நம்ம லைஃப்பை வாழவே முடியாது.
முடியாது. ம்
இப்போ ஒருத்தர் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்திருக்கார், ஒரு திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்த ஒருத்தர் அவர் லைஃப்ல சம்மந்தப்படுவார்.
ம் ம்.
அது மனைவி திருவாதிரையா இருக்கலாம், வீட்டில் ஒர்க் பண்ற மெய்டா இருக்கலாம், இல்லை நண்பர்களாக இருக்கலாம். அந்த திருவாதிரை நட்சத்திரத்தின் மூலியமாகத்தான் இவர் வாழ்க்கையில மிகப்பெரிய ஹிட் ஆக முடியும்.
ஓ,
அப்போ 8வது நட்சத்திரம் எங்கெல்லாம் நம்மளுக்கு சம்மந்தப்படுதோ அவர்கள் மூலியமா கிடைக்கக்கூடிய அனுபவங்களே ஒரு மனிதனை ஒரு கல்லை எப்படி சிற்பி வந்து செதுக்கி சிலையாக்குறாரோ அந்த மாதிரி அந்த 8வது நட்சத்திரம் பல அனுபவங்களை கொடுத்து நம்ம வாழ்க்கையில வெற்றி அடைய செய்யும்.
ம், நிச்சயம்.
அதனால் நம்மளுக்கு 8வது நட்சத்திரம் யார் அப்படி என்பதை நம்ம கொஞ்சம் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களை பார்த்து தெரிந்து கொண்டோம்னா கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் அவர்களால் தான் நம்மளுக்கு யோகம் என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடியும்.
ம், புரிந்து கொள்ள முடியும். சிறப்பு சார். ஸோ இன்றைய நிகழ்ச்சியில வீட்டில் அமைக்கக்கூடிய கிணறு எந்த திசையில இருக்கக்கூடாது, எந்த திசையில அமைச்சா நமக்கு வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு ரொம்ப ஆழமான விளக்கங்கள் இன்றைய நிகழ்ச்சியில எங்களுக்காக கொடுத்தீங்க. ஜோதிட ரகசியம் ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தது. திருவிழாவும் வந்து மக்களுக்காக நீங்க இதை கண்டக்ட் பண்றீங்க, அது நல்லபடியா அமையணும், முருகனுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு வாழ்த்தி வணங்குறோம்.
நன்றி.
நன்றி. என்ன நேயர்களே, இன்றைய தினம் வாஸ்து நிபுணர் ஜோதிடர் திரு சம்பத் சுப்பிரமணி அவர்கள் வாஸ்து சார்ந்த நிறைய விஷயங்கள் நமக்காக ரொம்ப அற்புதமாக இன்றைய நிகழ்ச்சியில சொன்னார் இல்லையா? இதே மாதிரி இன்னொரு ஒரு நிகழ்ச்சியில நாங்க உங்க கூட கலந்துக்கிறோம். நன்றி, வணக்கம்.